அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனை தாங்க பொன்னேரி. அதாவது பேருந்துகள் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா 150 மீட்டரில் அமைச்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டுமனைங்க. நம்ம சைட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு DTCP RERA approved. நம்ம சைட்டில் நியர்பையில் வந்து பார்த்திங்கன்னா வேலம்மாள் காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், CBSE school இருக்குது. அது இல்லாமல் சின்ன சின்ன மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்கள், கவர்மெண்ட் ஸ்கூல் நிறையா இருக்குது, காலேஜ் நிறையா இருக்குது. Sridevi arts and science college இருக்குது, டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது. பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பேருந்து வழியம் பேருந்து ஆக்சஸும் இருக்குது, ரயில்வே அதாவது ரயில் ஆக்சஸும் இருக்குது. நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே 150 மீட்டரில் அமைஞ்சிருக்குங்க ஒரு அருமையான வீட்டுமனை. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, அதாவது கரெக்டாக 3.9 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய மகேந்திரா வேர்ல்டு சிட்டிலேருந்து 3.9 கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு இருக்குது, EB connection இருக்குது. நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் தன்னுடைய கனவு வீட்டை கஸ்டமர் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். வந்து ஃபேமிலியோடு வந்து விசிட் வந்து பாருங்கள். உங்களுக்கென்று ஒரு வீட்டு மனையை, அதுவும் ஒரு நல்ல இடத்துல, அதுவும் ஒரு ரேட்டு ஏறக்கூடிய இடத்துல கண்டிப்பாக நீங்கள் வாங்கி போடணும். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல இடம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தேடிட்டு இருக்கீங்கன்னா நான் சொன்ன அனைத்துமே இந்த சைட்டில் இருக்கும். நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 100% ஐடியா கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முழுமையான விவரத்தை வந்து எங்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. சைட் விசிட் வந்து பாருங்கள். வந்து பார்க்கும்போது ஒரு 100% ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா என்றைக்குமே ஒரு லேண்டை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்து பார்த்தா தான் நமக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து சைட் விசிட் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.